என்ன கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகி போச்சு இன்னமும் மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வரலன்னு எப்படி எப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது வரா வரா என்ன கேட்போம் நீங்கள் ரெண்டு ஒன்று பார்த்துக்கோ ஏ மங்கம்மா சொல்லு அங்கம்மா என்னடி தீபாவளி அதுவும் ஸ்வீட் பாக்ஸை தூக்கி வச்சுட்டு போவாங்க நீ என்ன மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கா நீ என்னத்த சொல்ல என்னடி ஆச்சு அத்த அங்க வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளே யாரு மாவுல ஆரம்பிக்குமே மாவுல ஆரம்பிக்கும்னா மாமாவா இல்லக்கா யாரு என்னடி மருமாவளா அப்போதாங்க என்ன பண்ண அப்படி சுடிதண்ணி வைக்க சொன்னாங்க ஆ உனக்கு என்ன கேடு ஏஞ்சி போய் வச்சிக்க மாட்டியா அப்படின்னு சுடியதண்ணி காலில் ஊத்துற மாதிரி சொல்கிறாருக்கா அடி சண்டாடி வா பையன் எதுவும் கேட்கலியா அவன் முருகன் எதுவும் கேட்கலையா அவன் எது சொன்னாலும் அவன் பின்னாடியே தலையாட்டிக்கிட்டால் சுற்றுறான் ஆ கேட்கவே மாட்டேங்கிறான் மையை வச்சு மைக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஊர்ல எல்லாத்துக்கும் மருமகம் எப்படி வந்திருக்கா எனக்கு எப்படி வந்திருக்கா பாருக்கா ஐயோ ஐயோ அப்படியே புத்தண்ணா வச்சுக்க இந்த வீதியில கத்து கொடுக்குறியா நீ ஏன் மருமவெல்லாம் மாமியாரை போட்டு அடிக்கிறதுக்கு அப்புறம் வந்த புதுசில் ஏன் மருமையும் இப்படித்தான் இருந்தா ஒரு ஆட்டை ஆட்டிக்கிட்டு இருந்தா அவளோ கொடுத்து ரெண்டு குத்து என் மரும வைப்பு எல்லாத்தையும் என் காலடி கொண்டு வந்து வாப்பா பாடின்னா வருவா போடின்னா போவா ஏன் கைப்பிடியில் இருக்கா நீ லூசு விடாத லூசு விட்டா நம்மளை லூசை ஆக்கிருவாளுங்க சொன்னது புரியுதா புரியுதுக்கா அப்புறம் என்ன வர்றேங்க ஓடியே கேட்டேன் சொன்னது ஏன் எப்படி கேண்டி ஆடி ஓடி விடாத போடி